வணக்கம். சங்கராபுரம் இன்னர் வீல் கிளப் சார்பாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பேரணி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் அக்டோபர் நான்காம் தேதி சங்கராபுரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் N S S முகாம் சார்பில் நாட்டு நலப்பணித் திட்டமும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி சங்கராபுரம் இன்னர் வீல் கிளப் சார்பில் நடைபெற்றது. பள்ளியின் தலைமையாசிரியர் வெங்கடேசன் அவர்கள் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக இன்னர்வீல் கிளப் தலைவர் சுபாஷினி ரமேஷ் கலந்து கொண்டார். விழிப்புணர்வு பேரணி மற்றும் மரக்கன்றுகளை நடுதல் சங்கராபுரம் இன்னர் வீல் கிளப் சார்பாக நடைபெற்றது. பள்ளியின் உதவி தலைமையாசிரியர் மதியழகன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சங்கராபுரம் ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் சுதாகரன் மற்றும் இன்னர்வீல் கிளப் முன்னாள் தலைவர் தீபா சுகுமாரன், அகல்யா ரவிச்சந்திரன் மற்றும் உறுப்பினர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இன்னர்வீல் சங்கத்தின் செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். பள்ளியின் N S S மாணவர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஊர்வலம் நடத்தினர். ஊர்வலம் முக்கிய பிரதான சாலைகள் மற்றும் கடை வீதிகள் வழியாக நடைபெற்றது. முகாமில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து மாணவர்களுக்கும் மதிய உணவு சங்கராபுரம் இன்னர்வீல் கிளப் சார்பில் வழங்கப்பட்டது. இன்னர்வீல் சங்கம் சார்பில் நன்றியையும் கலந்து கொண்டு சிறப்பித்த பள்ளி ஆசிரியருக்கும் N S S திட்ட அலுவலர் என் பரசுராமன் மற்றும் சமூகார்வலர்கள் ஆகியோருக்கும் சங்கராபுரம் இன்னர்வீல் சங்கம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.